உலகில் பல்வேறு பிரபலங்களை நாங்கள் பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். குறித்த துறையில் சாதனை படைத்தவர்கள் அல்லது அந்த துறையில் வேறு யாராவது சாதனை படைக்கும் போது அத்துறையில் முடிசூடா மன்னனாக திகழ்ந்தவர்கள் பிரபலங்களாக எங்கள் கண்முன்னே வந்து செல்வார்கள். மைக்கேல் ஜாக்சன் இசைத்துறையில் இசையோடு கூடிய நடனத்தில் முடிசூடா மன்னனாக புகழ் பெற்றவர். தன்னுடைய ஐந்து வயதில் ஆரம்பித்த பயணம் தன்னுடைய மரணம் வரை நிலையாக இருந்தது. அவருடைய அந்த புகழ்ச்சியை யாராலும் முறியடிக்கவில்லை, முறியடிக்க முடியவில்லை. புகழின் உச்சியை தொட்டவர், பணத்தால் அனைத்தையும் சாதிக்கலாம் என்று உறுதியாக நம்பியவர். இவரை பற்றிய ஒரு ஆர்டிக்கல் என்னால் இன்று வாசிக்க கிடைக்கப்பெற்றது. அந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். புகழின் உச்சியை தொட்ட மைக்கேல் ஜாக்சன் பணத்தால் அனைத்தையும் செய்ய முடியும் என்று உறுதியாக நம்பியவர். கிரேட்டஸ்ட் வேர்ல்ட் டைம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய புகழ் உச்சியை தொட்டிருந்தது, நீண்ட காலம் இருந்தது, இன்று வரை நிலைத்து நிற்கிறது. எங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லாம் சில விடயங்கள் இவ்வாறு இருந்தால் நன்றாக இருக்கும், என்னுடைய மூக்கு இப்படி இல்லாமல் இப்படி இருந்தால் நல்ல அழகாக இருக்கும், என்னுடைய தோல் இவ்வாறு இல்லாமல் நல்ல பளபளப்பாக மினுமினுப்பாக இருந்தால் நன்றாக இருக்கும், என்னுடைய கண்கள் இவ்வாறு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கற்பனை செய்திருப்போம். அதே போல ஒரு கற்பனை மைக்கேல் ஜாக்சனுக்கும் வந்தது. தன்னுடைய மூக்கை மாற்றி அமைத்தார். எங்களுக்கு தெரியும், மைக்கேல் ஜாக்சனுடைய முடிகள் சுருட்டையானது, சுருளியானது. அந்த முடிகள் அவர் அவருக்கு பிடிக்கவில்லை. முடிகளை மாற்றி அமைத்தார், அழகுபடுத்தி கொண்டார். அது மட்டுமல்ல, அவருடைய உறுப்புகளில் சிலவற்றை மாற்றியமைத்துக் கொண்டதாகவும் அவரை பற்றிய வரலாறுகள் கூறுகின்றன. இவ்வாறு பணத்தால் தான் நினைத்த அனைத்தையும் சாதித்தவர். இவ்வாறு அவர் சாதித்தமையினால் அவருக்குள் இயல்பாகவே ஒரு எண்ணம் உருவாகியது, பணத்தை கொண்டு என்னால் அனைத்தையும் செய்ய முடியும் என்று அவர் உறுதியாக நம்பினார். மரணத்தை என்னால் வெல்ல முடியும் என்று அவர் கருதினார். நூறு ஆண்டுகள் நான் வாழ வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். தன்னுடைய பணத்தை கொண்டு அதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் அவர் செய்தார். பனிரெண்டு டாக்டர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவருடைய அனைத்து செயற்பாடுகளையும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவருடைய உச்சந்தலை முடி முதல் காலின் நகம் வரை அனைத்தும் ஆய்வு ஆய்வு செய்யப்பட்டன.
அவர் உண்ணுகின்ற உணவுகள் ஆய்வுகூடத்தில் பரிசோதிக்கப்பட்ட பின்னரே வழங்கப்பட்டது. இதற்காக பதினஞ்சு பிரத்யேக ஆய்வாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஃபுட் ஸ்பெஷலிஸ்ட், மிகவும் புகழ்பெற்றவர். பணத்தால் அனைத்தையும் சாதிக்கும் வல்லமை கொண்டவராக இவர் காணப்பட்டார். மரணத்துக்கு சவால் விட்டார். மரணம் இவருக்கு சவால் விட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி அஞ்சு தன்னுடைய ஐம்பதாவது வயதில் இவருடைய சவால் முறியடிக்கப்பட்டது மரணத்தால். ஆம், நூறு ஆண்டுகள் நான் வாழ்வேன் என்று மரணத்துக்கு சவால் விட்ட மைக்கேல் ஜாக்சனுடைய இதயம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி அஞ்சு அன்று மரணத்தால் நிப்பாட்டப்பட்டது. மரணம் அவரை காவு கொண்டது. அவர் மரணித்த நாளன்று உலகின் வெப்தளங்கள், சோசியல் மீடியாக்கள் அனைத்தும் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. உலகின் கோடிக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் இவரை பற்றி தேடிக்கொண்டிருந்தார்கள் வெப்தளத்தில். டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் மக்கள் இவருடைய இறுதி பயணத்தை நேரடியாக பார்த்தார்கள். மரணத்தை வெல்ல நினைத்தவர் கடைசியில் தன்னுடைய அரைவாசி கூட முழுமையாக வாழ முடியாமல் மரணித்து போனார். Your exit should be more graceful than your entry என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். அதாவது நம்முடைய பிறப்பை விட இறப்பு சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அதென்னது பிறப்பை விட இறப்பு சிறப்பானதாக இருக்க வேண்டும்? ஆம், அது நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கையை பொறுத்து. நாம் எவ்வாறு வாழுகின்றோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய இறப்பு சிறப்பானதாக இருக்கும். சில பேருடைய மரணம் எங்களை அழ வைக்கும், சில பேருடைய மரணம் எங்களை மகிழ்ச்சிப்படுத்தும், சில பேருடைய மரணம் எங்களுக்கான விடுதலை, சில பேருடைய மரணம் எங்களை உடைய வைக்கும். அது நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை பொறுத்தது. எங்களுடைய மரணம் எங்களை சுற்றியிருப்பவர்களுக்கு விடுதலையா அல்லது வேதனையா வலியா என்பதை நாங்கள் இப்பொழுது எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பொறுத்தே இருக்கின்றது. மரணம் அனைவருக்கும் வரக்கூடியது. அந்த மரணம் வரும்போது எங்களை பற்றி பிறர் என்ன கூறுகிறார்கள், என்ன கதைக்கிறார்கள் என்பதில்தான் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தம் தங்கி இருக்கிறது. ஆகவே பணத்தை கொண்டு அனைத்தையும் செய்யலாம் என்பது வெறும் மாயை அன்றி வேறில்லை.